அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் முதல் பல்வேறு புதிய மாற்றங்கள். இனி பணம் அனுப்பினால் கட்டணம் கட்டாயம் வசூலிக்கப்படும். எஸ்பிஐ வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு தற்போது அறிவிக்கப்பட்டனர். எந்த தேதி முதல் அவர்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படும் என்ன ஒரு மாற்றங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்தியாவில் மிகப்பெரிய வங்கியாகவும் அதிக வாடிக்கையாளர்களை கொண்ட வங்கியாகவும் எஸ்பிஐ வங்கி தொடர்ந்து முன்னிலையில் உள்ளது. இந்த எஸ்பிஐ வங்கியில பல்வேறு புதிய மாற்றங்கள் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி முதல் கொண்டாடப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது நீங்க உங்களோட வங்கியில இருந்து உங்களோட மொபைல் பேங்கிங் இல்ல உங்களோட நெட் பேங்கிங்ல இருந்து நீங்க பணம் அனுப்பும் போது அதற்கு குறிப்பிட்ட பணம் அதிகமாக அனுப்பினால் அவர்களுக்கு ஜிஎஸ்டி பிளஸ் கட்டணம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீங்க பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலிருந்து இந்த கட்டணம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீங்க உங்களோட வங்கியிலிருந்து 10,000 ரூபாய் அனுப்பினால் உங்களுக்கு ஐஎம்பிஎஸ் வழியாக 10,000 ரூபாய் அனுப்பினால் உங்களுக்கு எந்த ஒரு கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது. அது மட்டுமல்லாமல் ரூபாய் 10,000 முதல் 25,000 வரை வசூல் செய்யப்பட்டாலும் அவர்களுக்கு எந்த ஒரு பணமும் வசூலிக்கப்படாது. அதே வேளையில் அவர்கள் இந்த 10,000 முதல் 25,000 ரூபாய் வரை கிளை சேனல் வழியாக பணம் அனுப்பினால் ரூபாய் 4 பிளஸ் ஜிஎஸ்டி தொடர்ந்து வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் 25,000 முதல் 1,00,000 ரூபாய் வரை அவர்கள் அவங்களோட வங்கியிலிருந்து பணம் அனுப்பினால் அவர்களுக்கு ரூபாய் 2 பிளஸ் ஜிஎஸ்டி கட்டணம் வசூலிக்கப்படும். கிளை சேனல் வழியாக அவர்கள் பணம் அனுப்பினால் அவர்களுக்கு ரூபாய் 4 மற்றும் ஜிஎஸ்டி வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். 1,00,000 ரூபாய் முதல் 2,00,000 ரூபாய் வரை பணம் அனுப்பினால் பணம் பரிவர்த்தனை செய்தால் அவர்களுக்கு ரூபாய் 6 மற்றும் ஜிஎஸ்டி வசூலிக்கப்படும். அவர்கள் கிளை சேனல் வழியாக பணம் அனுப்பினால் அவர்களுக்கு ரூபாய் 12 பிளஸ் ஜிஎஸ்டி வசூலிக்கப்படும். ரூபாய் 2 லட்சம் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை பணம் அனுப்பினால் 10 ரூபாய் மற்றும் ஜிஎஸ்டி வசூலி செய்யப்படும். அவர்கள் கிளை சேனல் வழியாக இந்த தொகையை அனுப்பினால் அவர்களுக்கு ரூபாய் 20 மற்றும் ஜிஎஸ்டி வசூல் செய்யப்படும் அறிவிக்கப்பட்டனர். யாருக்கெல்லாம் இந்த பணம் வசூல் செய்யப்பட மாட்டாது என தற்போது பார்க்கலாம். ரயில்வே சம்பள தொகுப்பு வாடிக்கையாளர்களுக்கு கட்டாயம் அவர்களுக்கு இந்த பணம் வசூல் செய்ய மாட்டாது. பாதுகாப்பு சம்பள தொகுப்பு அவர்களுக்கும் மாற்றம் செய்யப்பட மாட்டாது. மத்திய ஆயுத காவல் படையினருக்கு இந்த சம்பளம் கண்டிப்பாக அதற்கான கட்டணம் வசூல் செய்யப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டனர். காவல்துறையினருக்கும் வசூல் செய்ய மாட்டாது என அறிவிக்கப்பட்டனர். இதே போன்று பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.